பஞ்சாப் முன்னாள் துணை முதலமைச்சர் சுக்பீர் சிங் பாதலை பொற்கோவிலில் வைத்து சுட்டுக் கொல்ல முயற்சி நடந்துள்ளதால் அங்கு பரபரப்பு நிலவியது. பஞ்சாப் மாநிலத்தில் சிரோமணி அகாலிதளம் ஆட்சியில் தேரா சச்சா சவுதா அமைப்பின் தலைவர் குர்மீத் ராம் ரஹீம் சீக்கிய மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டிற்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் குர்மீத் ராம் ரஹீமுக்கு தண்டனை தராதது ஏன் என்பது தொடர்பாக சீக்கிய மதத்தின் உயர்நிலை அமைப்பான அகால்தக்த் விசாரணை நடத்தி முடிவில் அகாலிதள் தலைவர்களான பிரகாஷ் சிங் பாதல், சுக்பீர் சிங் பாதல் உள்ளிட்ட பலரும் குற்றவாளிகள் என அறிவித்து தண்டனை வழங்கியது. இந்த தண்டனை நிறைவேற்றுவதற்காக பஞ்சாப் அமிர்தசரஸ் பொற்கோவிலில் பாத்திரங்கள் கழுவுதல், காலணிகளை துடைத்தல் உள்ளிட்ட பணிகளை செய்த சுக்பீர் சிங் பாதல் பொற்கோவிலில் காவல் பணியில் ஈடுபட்டிருந்தார். சக்கர நாற்காலியில் அமர்ந்து காவல் பணியில் ஈடுபட்டிருந்த சுக்பீர் சிங் பாதலை பொற்கோவிலுக்குள் வந்த சீக்கியர் ஒருவர் தாம் மறைத்து வைத்திருந்த கை துப்பாக்கியை எடுத்து அவரை நோக்கி சுடத் தொடங்கினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சுக்பீர் சிங் பாதலின் ஆதரவாளர்கள் துப்பாக்கி சூடு நடத்திய நாராயண் சிங் சௌரா என்ற நபரை சுற்றி வளைத்து தாக்கி பிடித்தனர். இந்த சம்பவத்தால் பொற்கோவில் வளாகம் பெரும் அதிர்ச்சியில் உறைந்தது. அங்கு தொடர்ந்து பதற்றம் நிலவியது.